ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்துக்கு பக்கத்துல ஒரு பெரிய தோப்பு. அந்த தோப்புல ஒரு மரத்துல பேய் இருக்கு. அந்த பேய் வந்து இரவு நேரத்துல அந்த தோப்பு பக்கம் போறவங்களை அடிச்சிட்டு யாருமே இந்த கிராம மக்கள் யாரும் அந்த தோப்பு பக்கம் போகவே மாட்டாங்க. இப்படி இருக்கும்போது அந்த கிராமத்துல ஒருத்தன் கிண்டல் பண்ணிட்டே இருப்பான் எப்ப பார்த்தாலும், இந்த காலத்துலயும் போய் பேய் பிசாசெல்லாம் நம்புறாங்க பாரு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பான். இதை கேட்டிருந்த ஊர் மக்கள் சொல்றாங்க, உன்னால பேய் இல்ல நிரூபிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நிரூபிக்க முடியுமே, நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறான். அப்படின்னா நாங்க பேயை நம்பக்கூடிய அந்த தோப்பு மரத்துல இரவு நேரத்துல போய் நீ ஆணி அடிக்கணும், உன்னால முடியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இது என்ன பெரிய விஷயம், நான் இன்னைக்கே போய் ஆணி அடிச்சுட்டு வரேன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆணியை சுத்தியலுமா வாங்கிட்டு நடுராத்திரி 12 மணிக்கு அந்த தோப்பு பக்கம் போறான். சுத்தி ஒரே இருட்டாதான் இருக்கு. இவன் பாட்டு ஜாலியா பாட்டு பாடிக்கிட்டே போறான். போயிட்டே இருக்கான். அந்த தோப்புல இருக்க அந்த பேய் மரம் வந்துருச்சு. அந்த பேய் மரத்துக்கிட்ட போய் மேல ஏறுறான். மரத்து மேல ஏறி ஆணியை வச்சு சுத்தியலால அடிச்சுக்கிட்டே இருக்கான். அடிச்சுட்டு இதுக்கு போய் இந்த மக்கள்லாம் பயப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆணியை அடிச்சு முடிச்சுட்டு திரும்புறான். அவனால திரும்ப முடியல. பின்னாடி யாரோ இழுக்கிறாப்புல இருந்துச்சு. நமக்கும் பிரம்ம பாரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் திரும்புறான். அவனால திரும்ப முடியல. மறுபடியும் திரும்புறான், திரும்ப முடியல. யாரோ அவன் சட்டையை பின்னாடி பிடிச்சி வேகமா இழுக்கிறாங்க. மறுபடியும் திரும்புறான், அவனால திரும்பவே முடியல. இவனுக்கு லைட்டா பயம் இருந்துச்சு. சரி வேகமா திருப்பி பாக்குறான், அப்பயும் அவனால திரும்ப முடியல. அப்படியே சட்டையை பிடிச்சி யாரோ வேகமா இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இவனுக்கு பயம் வந்துட்டு, ஆஹா பின்னாடி இருக்கிறது பேய் தான். ஊர் மக்கள் சொன்னாப்புல இந்த மரத்துல வந்து பேய் இருக்குன்னு சொன்னது உண்மைதான், நம்ம தான் தவறா புரிஞ்சுக்கிட்டோம்னு நினைச்சுக்கிட்டு அந்த பயத்திலேயே என்ன பண்றான், அந்த மரத்திலேயே இறந்துடுறான். மறுநாள் காலையில பொழுது விடியுது. ஊர் மக்கள்லாம் ஆணி அடிக்க போறோம், என்னாச்சுன்னு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தோப்புல இருக்க மரத்துல வந்து பாக்குறாங்க. பார்த்தா அந்த மரத்துல அவன் இறந்து கிடக்குறான். உடனே ஊர் மக்கள்லாம் சொல்றாங்க, நம்ம தான் சொன்னோம்ல இந்த மரத்துல வந்து பேய் இருக்கு போகாதடான்னு சொன்ன, கேட்டானா இப்படி வந்து மாட்டிக்கிட்டானே அப்படின்னு சொல்லி எல்லாம் வருத்தப்படுறாங்க. சரி பிடிச்சி அவனை தூக்கிட்டு வாங்க 4 பேரா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. 4 பேர் போய் அவனை தூக்க போறாங்க. அவன் அந்த மரத்தை விட்டு வரவே மாட்டான், மரத்திலே இருக்கான். புடிச்சு புடிச்சு இழுத்து பாக்குறாங்க, வரவே மாட்டான். என்ன காரணம்னு பார்த்தா என்ன ஆச்சுன்னா, அந்த மரத்துல ஆணி அடிக்கும் போது அவன் சட்டையை வச்சு சேர்த்து ஆணியில அடிச்சிருக்கான். அதனாலதான் அவன் திரும்பும் போது அந்த சட்டையை பிடிச்சி ஆணி இழுத்துருக்கு. இவன் வந்து யாரும் பேய் தான் பிடிச்சி இழுக்குன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு பயத்துல செத்தே போயிடுறான். எப்போதுமே ஒரு மனிதனுக்கு பயம்தான் மிகப்பெரிய ஒரு எதிரி.